Veera serial August twenty six எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாமாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அரவிந்த் வீரா கழுத்தில் தாலி கட்ட போறாரு. கரெக்டாக கையில் தாலியை வச்சுக்கிட்டு வீரா கழுத்துக்கிட்ட எடுத்துட்டு போகும்போது வள்ளி கட்டுறா தாலிய அப்படின்னு பயங்கரமாக சவுண்டு கொடுக்குறாங்க. உடனே கண்மணி, ராமச்சந்திரன் அப்படின்னு எல்லாரும் திரும்பி பார்க்கும்போது மாறன் சட்டுன்னு வீரா கழுத்துல தாலியை கட்டிடுவாங்க. வீராக்கு ஒண்ணுமே புரியாது. அப்படியே திகைச்சு போய் மாறனையே பார்த்துட்டு இருக்காங்க. கண்மணிக்கு இதை பார்த்ததுமே பயங்கர ஷாக்கு. தாலியெல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருக்குள்ளேயும் பயங்கர ஆர்கியூமெண்ட் நடக்குது. அப்போ கண்மணி ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு, வீரா அவன் கட்டின தாலியை கழட்டி அவன் மூஞ்சிலே வீசுடி அப்படின்னு சொல்றாங்க. நேரா போயிட்டு வீரா கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டலான்னு போறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு கையை எட்ரி அப்படின்னு சொல்றாங்க. கண்மணி வந்துட்டு விடாம தாலியில கையை வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் ராகவன், கண்மணியோட அம்மா அப்படின்னு எல்லாரும் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க கண்மணி அந்த தாலியை கழட்டலான்னு கையை வச்சு இழுக்கிறாங்க. அப்போ வள்ளி வந்துட்டு கையை எட்ரி, வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, அவ கழுத்துல இருக்கிற தாலியை கழட்டுறதுக்கு நீ யாருடி அப்படின்னு கேட்டதுமே கண்மணி வந்துட்டு நான் அவளோட அக்கா அப்படின்னு சொல்றாங்க. அக்கான்னா அவ தாலியை நீ கழட்டிடுவியாம்? இந்த காலத்து பொண்ணுங்க புருஷன் இறந்துட்டா கூட தாலியை கழட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்னடான்னா அவ்வளோ சாதாரணமா புருஷன் உயிரோட இருக்கிறப்பவே நீ தாலியை கழட்டுற, உனக்கெல்லாம் எவ்வளோ இருக்கும், ஒழுங்கா தாலியிலிருந்து கையை எடு அப்படின்னு சொன்னதுமே கண்மணி தாலியிலிருந்து கையை எடுத்துருவாங்க. இங்க பாரு, இது அவளோட வாழ்க்கை, தாலி அவ கழுத்துல இருக்கு, அவ முடிவெடுக்கட்டும், நீ யாரு முடிவெடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.